அந்த திட்டங்கள் விரைவாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார் அந்த உத்தரவுக்கு ஏற்பதான் பல்வேறு துறைகளை சார்ந்த அமைச்சர்கள் திட்டப்படுகின்ற திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றதா அந்த குறித்த காலத்திற்குள் அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறதா என்று இந்த ஆட்சி காலத்தில் திராவிட மாடல் ஆட்சி காலத்தில் தான் இது போன்ற ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன

நடத்துறாங்க என்ன மாதிரி அதான் சொல்றேங்க கடைசியா நிலவு நானூறு அப்படிதான் கொள்ள கொடுக்குற மாதிரி ஆய்வுலேயே கண்டிப்பா அதிகமாக கண்டிப்பா கண்டிப்பா ஒரு நிமிஷம் அதை கண்டிப்பா நீ எப்படி வச்சுட்டு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பணியை விரைவுபடுத்த சொல்றோம் சொல்லக்கூடாதுன்னா சொல்லுங்க பணியை விரைவுபடுத்த வேண்டியதுதானே அதாவது திட்டங்கள் வந்து தாமதிக்கப்படுகின்ற நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு ஒப்பாகும்னுவாங்க அதே மாதிரி மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டிய அந்த திட்டங்கள் விரைவாக மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார் அந்த உத்தரவுக்கு ஏற்பதான் பல்வேறு துறைகளை சார்ந்த அமைச்சர்கள் திட்டப்படுகின்ற திட்டங்கள் தொடர்ந்து நடைபெறுகின்றதா அந்த குறித்த காலத்திற்குள் அந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறதா என்று இந்த ஆட்சி காலத்தில் திராவிட மாட ஆட்சி காலத்தில் தான் இது போன்ற ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுகின்றன